ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடி பெற எனும் தலைப்பில் அமைந்த குழைக்கும் சந்தன என தொடங்கும் பாடல். குழைக்கும் சந்தன செங்குங்குமத்தின் சந்த நற்குன்றங்கொழுக்கும் பைங்கொடி கென்றிங்கியலாலே குழைக்கும் குன்குமிழ்கும் சென்றுரைக்கும் செங்கையர் கண்கொண்டழைக்கும் பந்தழைக்கும் சிங்கியராலே உழைக்கும் சங்கட துன்பன் சுகப்பண்டம் சுகித்துண்டுண்டு உடற்பிண்டம் பருத்தின்றிங்குழலாதே உதிக்கும் செங்கதிர் சிந்தும் பிரபை கொன்றும் சிவக்கும் தண்டுயர்க்கும் கிண்கிணி செம்ம அடி சேராய் தழைக்கும் கொன்றையை செம்பொன் சடை கண்டங்கியை தங்குந்தரந்தன் செம்புயத்தொன்றும் பெருமானார் தனிப்பங்கின் புறத்தின் செம்பரத்தின் பங்கயத்தின் சஞ்சரிக்கும் சங்கரிக்கென்றும் பெருவாழ்வே கழைக்கும் குஞ்சர கொம்பும் கலை கொம்பும் கதித்தென்றும் கயற்கண் பண்பளிக்குந்தின் புயவேலே கருக்குங்கொண்டலிற் பொங்கும் கடற் சங்கங்கொழிக்கும் செந்திலேர் கொண்டன் பிணிற்றங்கும் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் தமிழ் பாடி இறத்தல் ஒழிய எனும் தலைப்பில் அமைந்த மனத்தின் பங்கனத்தங்கை என தொடங்கும் பாடல். மனத்தின் பங்கனத்தங்கை புலத்தென்றங்குனை தஞ்சே திரிய தம்பந்தானை சிந்தும்படி காலன் மலர் செங்கண்கணர் பொங்கும் தீரத்தின் தண்டெடு தண்ட இழித்தின்றிங்குரத்தங்கும் பலவோரும் எனக்கென்றிங்குனக்கென்ற இனத்தின் கண்கணக்கென்றன் டிலை தன்பொங்கெடுத்தங்கங் கழிவாமுன் இசைக்கும் செந்தமிழ் கொண்டங்கிறக்கும் பொன் ரொளிர் பங்கங்கெட துன்பம் கழித்தின்பந்தருவாயே கனை குந்தன் கடல் சங்கங்கரத்தின் கந்தரி தெங்கும் கலக்கஞ்சி திடக்கண்டும் சிறுமாளும் கதி துன்பங்கயத்தன் பண்பனைத்தும் குன்றிட சந்தங்களி கஞ்சம்புவுக்கும் செம்பொருளீவாய் தினை குன்றந்த நிற்றங்குஞ்சிறு பெண் குங்கும கும்பந்திரு செம்பொன் புயத்தென்றும் புனைவோனே செழிக்குங்குண்டகள் சங்கங்கொழிக்கும் சந்தனத்தின் பைம்பொழிற்றன் செந்திலிற்றங்கும் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் தமிழ் எனக்கென்றே சிறக்க அருள எனும் தலைப்பில் அமைந்த பருத்தந்தத்தினை தந்திட்டு எனத் தொடங்கும் பாடல். பருத்தந்தந்தினை தந்திட்டு இருக்குங்க சட தொந்தி பருக்கும் பொற்பிரபை கொன்ற தனமானார் பறிக்கொந்தூர் சர கொன்ற திலை தங்கோர் பல பண்பை பறக்குஞ்சக்கரத்தின் சக்தியை நேரும் துரை செங்கற்கடை கொன்றே பெருத்தன்புட்டிலை தங்கோ துணிக்கும் புத்தியை சங்கித்தரியேனை துணை செம்பொற்பதத்தின் புற்றெனக்கென்ற பொருட்டங்க தொடுக்கும் சோற்றமில் தந்திப்படியாழ்வாய். தருத்தங்க போல தண்டத்தினை கொண்ட சூரர் கஞ்ச தடத்துன்பதினை தந்தேட்டெதிர் சூரன் சமர்கெஞ்சி படித்துஞ்ச கதிர் துங்க தயிர் கொண்ட தரத்தும்பர்பதி கண்பு தருள்வோனே. திருக்கஞ்சத்தனை கண்டே துறக்கங்கோற்றி வீட்டுஞ்சர் சிவர் கன்ற போரு கொஞ்சி பகர்வோனே. செய்யத்துங்க கோடை துங்க திருத்தங்கிதரிக்கும் பொற்றிரு செந்திற்பதி கந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் தொண்டுற்று தமிழ் பாடா எனும் தலைப்பில் அமைந்த பெருக்கம் சஞ்சலித்து எனத் தொடங்கும் பாடல். பெருக்கண் சஞ்சலித்து கந்தலுற்று உந்தியற்று பின் பிழை பற்றும் கூரை போற்றும் பொது மாதர் பிரியப்பட்டங்களை தூதங்களை கூட்டங்கிடப்பச்சம் பிணித்தோ தந்தனத்தை தந்தனையாதே. புரைக்குன்பதத்தை தந்தெனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்து கண் செழிக்க செந்தமிழ் பாடும் புலப்பட்டங்கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கி கண்களிக்க தெண்டனிட்டு தன் புணத்தேர் செங்குரத்தே கண்புற சித்தந்தளர்வோனே. சளி புற்றங்குரத்திச்சம் பிரமித்து கொண்டழைத்து தன் சமர்த்தே சங்கரி கதண்டிய சூரன் சிரத்தை சென்றறுத்து வந்தடித்து தென்குவட்டை கண்டித்து செந்திலிற் பொங்க குறைவோனே. சிறக்க கஞ்செழு தத்தன் திருச்சிற்றம்பலத்தன் செவிக்குப்பன் புறச் செப்பும் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் காலன் வருமுன் காட்சி பெற எனும் தலைப்பில் அமைந்த காலனார் வெங்கொடு எனத் தொடங்கும் பாடல். காலனார் வெங்கொடுந் தூதர் பாசங்குடன் காலினார் தந்துடன் கொடுபோக காதலார் மைந்தருந் தாயராருஞ்சுடுங் கானமே விந்தொடர் தளராமுன் சூலம் வாள் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடுதோறுந்தட திருமார்பும் தூய தாள் தண்டையும் கானார் வஞ்சையும் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும் ஆலகாலம்பரன் பாலதாகஞ்சிடும் தேவர் வாழன்று கந்தமுதியும் ஆரவாரஞ்சையும் வேலை மேல்கண் வளர்ந்தாதிமாயன்றனன் மருகோனே சாலி சேர் சங்கினம் வாவி சூழ் மங்கையஞ்சாரலார் செந்திலம் பதி வாழ்வே தாவு சூரஞ்சி முன் சாய வேகம் பெருந்தாரை வேறுந்திடும் பெருமாளே பெருமாளே பெருமாளே.